முதுமை என்பது மக்கள் எளிதில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கசப்பான உண்மையாகும். பெரும்பாலும் மக்கள் தங்கள் வயதை மறைக்க விரும்புகிறார்கள். இன்றைய மோசமான வாழ்க்கை முறையில் இளைஞர்கள் கூட விரைவில் முதுமையடைய தொடங்குகிறார்கள். முன்கூட்டியே முடி நரைத்தல், உடல் பலவீனம், அடிக்கடி நோய்வாய்ப்படுதல் போன்றவை வேகமாக நடைபெறுகிறது. சாணக்கியர் சாணக்கிய நீதியில் ஒரு நபர் ஏன் முன்கூட்டியே முதுமை அடைகிறார் என்பதை, அவர் ஏன் வயதானவர்கள் என்று கீழ் வருகிறார் என்பதை தெளிவாக கூறுகிறார். இளமையை தக்கவைக்க என்னென்ன விஷயங்களை பின்பற்ற வேண்டும் என்பதை சாணக்கியர் வலியுறுத்துகிறார். உணவு பழக்க வழக்கத்தை கடைபிடிக்காமல் இருப்பதும் நேரத்து தூங்காமல் இருப்பதும் உடலை பாதிக்கிறது. பயண களைப்பு மற்றும் ஒழுங்கற்ற வாழ்க்கை முறை காரணமாக மக்கள் ஆரம்ப கால முதுமைக்கு பலியாகின்றனர். கணவனால் உடல் சுகம் கிடைக்காத பெண்களும் விரைவில் முதுமை அடைய தொடங்குகிறார்கள் என்று சாணக்கியர் ஒரு ஸ்லோகத்தில் கூறியுள்ளார். மனிதர்களை தவிர கட்டி வைத்து வளர்க்கப்படும் குதிரைகளும் விரைவில் வயதாகிவிடும் என்று சாணக்கியர் ஒரு பாடலில் கூறியுள்ளார். குதிரையின் அடிப்படை செயல்பாடு ஓடுவது. அது அதை இளமையாக வைத்திருப்பதற்கான காரணமாகும். குதிரையை கட்டி வைக்கப்பட்டால் அதன் உடல் இயல்புக்கு எதிரானது. இதன் காரணமாக பலவீனமடைய தொடங்குகிறது மற்றும் அதன் வயது விரைவில் குறைகிறது. காலை முதல் மாலை வரை தூங்குவோருக்கு லட்சுமி தேவியின் அருள் கிடைக்காது என்று கூறுகிறார். சூரியன் உதிக்கும் வரை உறங்குவோர் எப்போதும் வறுமையை எதிர்கொள்கிறார். அப்படிப்பட்டவர்கள் வாழ்வில் உயர மாட்டார்கள் என்கிறார் சாணக்கியர். அவர்களின் உடல்நலக் குறைவு அவர்களை நீண்ட காலம் வாழ வைக்காது என்று சாணக்கியன் கூறுகிறார். அதிகமாக சாப்பிடுவது. தேவைக்கு அதிகமாக உண்பவர்கள் விரைவில் ஏழைகளாக மாறுகிறார்கள். அதிக உணவை உட்கொள்வது ஒரு நபரை வறுமைக்கு அழைத்து செல்கிறது. அத்தகையவர்கள் வாழ்வில் ஒருபோதும் ஆரோக்கியமாக இருக்க மாட்டார்கள் என அவருடைய நீண்ட கால ஆயுள் இருக்காது எனவும் சாணக்கியர் கூறுகிறார். மைண்ட் லாஃபை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.